தயாநிதி மாறன் அவர்கள் அவதூறு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார் இந்த அவதூறு வழக்கு தொடர்பாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆஜரானார் இந்திய செய்திகள் செய்திகள்நிதி மாறன் தொடர்ந்த ஒரு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர் வழக்கு விசாரணை மீண்டும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ஒத்திவைப்பு கடந்த ஏப்ரல் பதினைந்தாம் தேதி சென்னை புரிசை வாக்கத்தில் நடைபெற்ற அதிமுக பொதுக்கூட்டத்தில் பேசிய அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மத்திய சீன திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியில் எழுபத்தி ஐந்து சதவீதத்தை பயன்படுத்தவில்லை என்று குற்றம் சாட்டியிருந்தார் இதனை அடுத்து தன் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவதூறு பரப்பியதாக

நாடாளுமன்ற உறுப்பினர் மத்திய சென்னை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு அவதூறு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார் இந்த அவதூறு வழக்கு தொடர்பாக இன்றைக்கு பதிமூணாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் மெட்ரோபால்டன் மேஜிஸ்ட்ரேட் அவர்கள் முன்பாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆஜரானார் இந்த வழக்கு என்பது அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் ஐபிசி அதாவது அவதூறு வழக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பேசிய பேச்சின் தொடர்பாக அவர் தொடர்ந்த தயாநிதிமாறன் தொடர்ந்த வழக்கு தொடர்பாக இன்றைக்கு நடைபெற்ற இந்த வழக்கில் ஆஜராகி இந்த வழக்கை வருகிற இருபத்தி ஏழு ஏழு ஆறு ஜூன் ஆறு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி அன்று மறு விசாரணைக்கு இந்த வழக்கை ஒத்தி வைத்திருக்கிறார்கள் அதாவது இந்த வழக்கு ஒருவர் தன்னை அவதூறாக பேசிவிட்டார் என்பது தொடர்பாக டூரட் சிஆர்பிசி தொடரப்படுகிற வழக்கு இது யார் வேணாலும் தொடரலாம் அவரை தவறாக பேசிவிட்டார் அவதூறாக பேசிவிட்டார் என்பதாக தொடரப்பட்ட வழக்கு இந்த வழக்கில் வந்து உங்களுக்கு அழைப்பானை அனுப்பியதும் நீதிமன்றத்தில் ஆஜராகிறது தான் அந்த வகையில் அண்ணன் எடப்பாடியார் இந்த வழக்கில் ஆஜராக இருக்காரு வரும் வாய்தால இந்த வழக்கு தொடர்பான விவரங்களை நாங்கள் எடுத்து வைப்போம் எங்கள் பக்கம் உள்ள நியாயங்களை எடுத்து வைப்போம் இந்த வழக்கு தொடர்ந்து நடைபெறும் வழக்கு தொடர்பான கேட்டீங்களா சார் அதாவது அது வழக்கு தொடர்பான பொருண்மைங்கிறதுனால அதுக்குள்ளே போக விரும்பலை அவர் சொல்றாரு நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியை நான் முறையாக பயன்படுத்தி இருக்கேன்னு சொல்றாரு